Welcome to SAHAYA VLOGS. இன்றைக்கான வீடியோவில் ராமேஸ்வரத்துலேருந்து 14 ஆண்டுகளுக்கு முன்பு இயங்கிய மைசூர் ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலானது தற்போது மீண்டும் சிறப்பு ரயிலாக அதன் பயணத்தை தொடங்க இருக்குது. மற்றும் ராமேஸ்வரம் ஜெய்ப்பூர் இடையே வாரத்துக்கு 3 நாட்கள் ஒரு ரயிலானது இயக்கப்பட இருக்குது. இதன் முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்மேற்கு ரயில்வேயானது மைசூரிலிருந்து மானாமதுரை வரை ஒரு சிறப்பு ரயிலை இயக்க உள்ளது. இந்த ரயிலானது மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 6:35 மணிக்கு புறப்பட்டு ஜோலார்பேட்டை, சேலம், மதுரை வழியாக மானாமதுரை ரயில் நிலையத்தை செவ்வாய் காலை 9:10 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் மானாமதுரையிலிருந்து செவ்வாய் மதியம் 12 மணிக்கு புறப்பட்டு மதுரை, திண்டுக்கல், கரூர், சேலம், ஜோலார்பேட்டை வழியாக புதன்கிழமை காலை 2:50 மணிக்கு மைசூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து தொடங்கும் வரை மானாமதுரையிலிருந்து இயக்கப்படும். ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து தொடங்கிய பின் இந்த ரயிலின் அட்டவணையானது மாற்றியமைக்கப்பட்டு இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து இயக்கப்படும்.
மைசூர் மானாமதுரை, மானாமதுரை மைசூர் என மொத்தம் 17 சேவைகள் இயக்கப்பட உள்ளன. இதன் முதல் சேவையானது
ஏப்ரல் 1ஆம் தேதி திங்கட்கிழமை மைசூரிலிருந்து ஆரம்பமாகிறது. மானாமதுரையிலிருந்து ஏப்ரல் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகிறது. இந்த ரயிலில் 9 ஸ்லீப்பர் கோச் பெட்டிகளும், 6 ஏசி 3 டயர் பெட்டிகளும், 2 ஏசி 2 டயர் பெட்டிகளும் மற்றும் 2 ஜென்ரேட்டர் கார்களும் மற்றும் 2 செகண்ட் கிளாஸ் கோச்சுகளும் இணைக்கப்பட்டிருக்கும். இதற்கு முன் மைசூர் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்ட ரயிலானது மைசூரிலிருந்து திங்கள் மாலை 7:20 மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை செவ்வாய் மதியம் 1:30 மணிக்கு வந்து சேர்ந்தது. மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து செவ்வாய் இரவு 7 மணிக்கு புறப்படும் ரயிலானது மைசூர் ரயில் நிலையத்தை புதன் மதியம் 12 மணிக்கு போய் சேர்ந்தது. இந்த ரயிலானது மண்டபம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, மதுரை, திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, ஓசூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று சென்றது. வடக்கு ரயில்வே மூலம் ஜெய்ப்பூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு வாரத்திற்கு 3 நாட்கள் ரயில் சேவையானது முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த ரயிலின் வழித்தடமானது காச்சிகுடா, குண்டக்கல், சென்னை சென்ட்ரல் வழியாக முன்மொழியப்பட்டுள்ளது. ரயில்வே வாரியத்தின் அனுமதி பெறும் பட்சத்தில் இந்த ரயிலானது கோடைகால சிறப்பு ரயிலாக இயக்கப்பட உள்ளது. Thanks for வாட்சிங்.